தீபமலையார் செய்திகள் வாசிப்பது நிர்மலா. திருவண்ணாமலை கிரிவல பாதையை பிளாஸ்டிக் இல்லாத தூய்மையான பாதையாகவும் பெண்கள் முன்னேற்றம், சுற்றுப்புற சுகாதாரத்தை வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஐந்து டன் எடை கொண்ட மினி பேருந்தை யோகாசன பயிற்சியாளர் கல்பனா தனது இரண்டு விரல்களால் இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் இழுத்து சாதனை செய்துள்ளார். திருவண்ணாமலை சிவனடியார் சாதுக்கள் மற்றும் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பில் பெண்கள் முன்னேற்றம், சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கவும், திருவண்ணாமலை கிரிவல பாதையை பிளாஸ்டிக் இல்லாத தூய்மையான பாதையாக வைத்திருக்கவும், அனைவரும் யோகா பயிற்சி செய்ய வலியுறுத்தும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மினி பேருந்தை விரலால் இழுக்கும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று காலை கிரிவலப்பாதையில் நடைபெற்றது. யோகா மற்றும் சிலம்பம் பயிற்சியாளர் கல்பனா ஐந்து டன் எடை கொண்ட மினி பேருந்தை இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் தனது இரண்டு விரல்களால் இழுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். கல்பனா பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கவும் கிரிவல பாதையில் பிளாஸ்டிக் இல்லாத பாதையாக பாதுகாக்கவும் அனைவரும் யோகா பயிற்சி செய்து உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாக தெரிவித்தார். தலைமை ஆசிரியர் we Murthy.
அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும், எனக்கு துணையா இருந்து கூடயே என்னை என்கரேஜ் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும், கிராம தலைவருக்கும் நன்றி.
வணக்கம். ஆஹ் என் பேர் கல்பனா, யோகா சிலம்பம் ஆசிரியையாக இருக்கேன். நான் இன்னைக்கு இரண்டு விரலால் அஞ்சு டன் எடை கொண்ட மினி பஸ்ஸை வந்து இருநூத்தி ஐம்பது மீட்டர் வரைக்கும் இழுத்திருக்கேன். இது எதற்காக அப்படின்னா, பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் சுற்றுப்புற சூழல் பாதுகாப்பிற்காகவும். பிளாஸ்டிக் வந்து கிரிவல பாதையில் அங்கங்கே நிறையா கிடக்கு. அதை பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணாமல் தவிர்க்கணும் அப்படின்ற எதிர்த்தும் வந்து இதை வலியுறுத்தி செஞ்சுருக்கேன். அதே போல் அனைவரும் யோகா செய்யுங்க. யோகா செஞ்சு உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.